ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி ஆடி 18, ஆடி பெருக்கு திருநாளை எல்லோரும் சூப்பராக முடிச்சிட்டிங்களா? நானும் சூப்பராக கொண்டாடிட்டேங்க. இன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தப்போ தான் இந்த சிலோன் பசலை கீரையை வந்து நான் பார்த்தேன். ரொம்ப காடு வழியே நிறைய படர்ந்திருந்தது. நான் கேட்டேன் அத்தைக்கிட்ட, இது என்ன கீரைன்னா சிலோன் பசலை கீரை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த கீரையை சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பருப்புலையும் போட்டு கடையிறாங்க, பொரியலாகவும் ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த கீரையில் அந்த பசலைக்கீரையில் இருக்கிற அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த கீரையில் இருக்கிற மாதிரி தான் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் இந்த பூக்கள் வந்து பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னா, அந்த கொளிஞ்சியோட பூக்கள் எப்படிங்க ஒயலட் கலரில் இருக்கும்ல, அதே போல் தான் இந்த பூக்களும் இருக்குது. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி டார்க் கலரில் பார்க்குறக்கே சூப்பராக இருந்தது. இந்த விதைகள் வந்து பார்த்திங்கன்னா அதுவே வெடித்து வெடித்து விழுது. விதை விழுகிற எல்லா பக்கமே இந்த கீரை வந்து செடி வந்து நிறைய முளைச்சிருக்கு. ஒரு காடே நம்ம முளைச்சிருக்கு. ஒரு மாதிரி பசலைத்தன்மை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக கசக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் செஞ்சு சாப்பிட்டது இல்லைங்க. யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா, அது ஏதாவது தெரிஞ்சுது இந்த கீரையை பற்றி அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கும் யூஸாக இருக்கும், தெரியாத எனக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சீட்ஸ் கேட்டு ஆர்டர் போட்டிருக்கீங்க.